ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தஜே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரம். எல்லாமல்ல உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து முதல்ல அவங்க எல்லாருக்கும் வாராகியுடைய நல்ல ஆசீர்வாதங்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வாராகியுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும். டிசம்பர் மாத ராசி பலன். டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போதான் சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி அடைந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த சனி வக்ர காலங்களில் 12 ராசி அன்பர்களும் ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கிறாங்க, ஒரு நல்ல ஃபேமிலி பொசிஷனில் இருக்கிறாங்க, அல்லது ஒரு நல்ல ஜாப் பொசிஷனில் இருக்காங்க, அல்லது ஒரு பிஸ்னஸ் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையானவர்கள் கூட சற்று தடுமாறக்கூடிய வகையிலோ, அல்லது இதுவரையிலும் நான் வாழ்க்கையில் இப்படி ஒரு சுச்சுவேஷனை நான் வந்து ஃபேஸ் பண்ணதே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்ததோ, அல்லது புதுசு புதுசாக எதிரிங்க உருவாகிட்டாங்க சாமி, இதுவரையிலும் எனக்கு நண்பர்களாக இருந்தவர்கள் ரொம்ப ஃப்ரெண்டுங்க அவன் எனக்கு, ஆனால் அவனே இப்போ வந்து எதிரியாக மாறிட்டான், இந்த மாதிரி நடப்பான், நான் ரொம்ப நம்பிக்கையாக, நீங்கள் யார் பேரில் அதிகமாக நம்பிக்கை வச்சுருக்கிறீங்களோ அந்த நம்பிக்கையானவர்களே உங்களுக்கு எதிர்மறையானவர்கள். அப்படி இல்லைன்னா இன்னொன்று கூட சொல்லலாம், நான் யாரெல்லாம் நீங்கள் யாரையெல்லாம் நன்னா இருக்கணும், அவன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவன் கொஞ்சம் நல்லா இருக்கட்டுங்க அப்படின்னு நீங்கள் யாரை பாவம் பார்க்குறீங்களோ அவனா அவங்கள பதம் பார்த்துருப்பான். யாரெல்லாம் நீங்கள் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கட்டும் சாமி பரவாயில்ல, அவன் வீடு வாங்கலைங்க இன்னும், அவன் இன்னும் ஒரு இடம் வாங்கலைங்க, ஒரு எப்படியா சாமி அவங்க ஒரு வீட்டை வாங்கி கொடுங்க அப்படின்னு நீங்கள் யாருக்காக பிரார்த்தனை செய்கிறீர்களோ, மனம் இறங்குகிறீர்களோ, உருகுகிறீர்களோ, அவங்க எல்லாருமே கூட உங்களுக்கு எதிரிகளாகவோ அல்ல மறைமுகமான ஏதேனும் ஒரு சில விஷயங்களை செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் வரையிலும் கடுமையான காலகட்டம். கடுமையான காலகட்டம். கற்பனைக்கு எதிர்மறையாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ, என்ன ஃபீல் பண்ணீங்களோ, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே உல்டாவா 50% அப்படியே உல்டா நடந்தால் எப்படி இருக்கும், அதை போல மாறி நடந்திருக்கும்.
அப்போ இந்த சூழ்நிலை முற்றிலுமாக உங்களை விட்டு இந்த கஷ்டகாலங்கள் விலகுகிறது எனதருமை அன்பு பக்தர்களே. அப்போ முக்கியமான இந்த டிசம்பர் மாதத்தில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு ஒன்று இருக்குது அப்படின்னாக்கா, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் எனதருமை அன்பர்களே. இனிமேல் அதிலும் குறிப்பாக பிறந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மார்கழியை உள்ளடக்கிய டிசம்பர் மாதம், ஆங்கிலத்திற்கு டிசம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் சுக்கிரனும் சம சப்தமமாக சந்தித்துக் கொள்கிறார்கள். மகரத்திலே சுக்கிரன், கடகத்தில் செவ்வாய். 7க்கு 7 சமமா 2 அசுப கிரகங்கள். இதெல்லாம் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயும் சுக்கிரனும் சமசப்தமமாக இருக்குது, அது தோஷம், அப்படி இருக்கக்கூடாது. அதனால்தான் அது விபரீத ராஜயோகம். அவங்க உங்கள் பர்த்து சார்ட்டை பொறுத்து இந்த தோஷம் ஒரு சிலருக்கு யோகமாக மாறிவிடும். புரியுதுங்களா? இது தோஷம்தான். இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடாது. இந்த பிளானட்ஸுடைய இந்த சமசப்தமமாக 180 டிகிரி இருக்கக்கூடாது, தப்பு. ஆனால் இந்த அமைப்பு உங்களை போன்ற எவரேனும் ஒருவருக்கு விபரீத ராஜயோகமாக மாறி உங்கள் கஷ்டங்களை எல்லாம் விளக்கி திடீர்னு ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். ஒரு நல்ல டாப் ரேங்கில் கொண்டு போய் உட்கார வச்சிரும் உங்களை. அப்போ அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு நீங்கள் அதை செக் பண்ணிக்கணும். அப்போ கடகத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார். அதே போல் மகர சுக்கிரன் அவ்வளோ சிறப்பு இல்லை. போச்சுன்னா மீனத்தில் ராகு, கன்னியில் கேது, எல்லாவற்றுக்கும் மேலாக சூரிய பகவான், சூரியனும் செவ்வாயும் திரிகோணத்திலே அமைந்திருக்கிறார்கள். திரிகோணத்தில் 3 கிரகம். யார் யாரு? ராகு, செவ்வாய், சூரியன், புதன். அவை இந்த 3 கிரகங்களும் சுயாட்சி திரிகோண தொடர்பிலே இருக்கிறார்கள். ஸோ அற்புதமான கிரக காம்பினேஷன்ஸ் இருக்கு. மெயினாக சூரியன் ராகு தொடர்பு. அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான முறையில் அமையப்போகுது. குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், வருமான யோகங்கள்லாம் ஏற்பட போகுது. இந்த சூரியனுக்கும் குரு சூரியன் தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. இதெல்லாம் ஒரு நல்ல பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். நல்ல பொசிஷன், அந்த பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. சரி வாருங்கள், இதுதான் கிரக அமைப்பு. இன்னும் டீப்பாக உள்ள போய் பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி என்பர்களே, டிசம்பர் மாதம் ராசிநாதன் குருவோடு இணைந்திருக்கிறார். ராசிக்கு 6ல் இருக்கிறாருன்னு பயப்பட வேணாம். பொதுவாக மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். ரெண்டாவது, எல்லாமே காலதாமதமாகுது. கிணத்துல போட்ட கல் மாதிரி நிறைய சப்ஜெக்ட்ஸு, நிறைய விஷயங்கள் மூவ் ஆகாமல் இருக்குது. ஒரே இடத்துல மூவ் ஆகாமல் இருக்குது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய மன பாதிப்புகளை மிதுன ராசிக்கு ஏற்படுத்தி தருது. இன்னும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, மிதுன ராசியை பொறுத்தவரையில் ஒரு வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் லீடாக இருக்கலாம், அல்லது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், அல்லது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கலாம், ஒரு வீடு வாங்குதல், வீடு கட்டுதலாக இருக்கலாம். ஒரு ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஸ்டேஜில் வந்து நின்று போயிடும். பிஸ்னஸ்லாம் இருக்கட்டும். அப்போ எல்லாமே ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி ரொம்ப ஸ்லோ மூமெண்ட்டில் இருக்கும். பட் இது இப்படியே போச்சுனாக்கா இவங்களுக்கு ஃப்யூச்சர் பாதிக்கப்பட்டுடும், எதிர்காலம் பாதிக்கப்பட்டுவிடும். அப்போ இதை எப்படியாவது ஒரு ஸ்பீடப் செய்து, கொஞ்சம் ஸ்பீடப் செய்து அதன் மூலியமாக தான் ஒரு வளர்ச்சியை கொண்டு வரணும். அப்போ கால நேரம் உங்களுக்கு ஒத்துழைக்கிறது. யார் செய்யணுங்க? இது யாரால முடியும்? அந்த வேலையை ஸ்பீடப் பண்ணுற வேலை யார் செய்யணும்னா கிரகமும் கால நேரமும் செய்ய வேண்டும். அப்ப அந்த கிரகம் கால நேரம் கைகூடி வருகிறது, கவலை வேண்டாம். மிதுன ராசி என்பர்களே, உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரிதான், பண கஷ்டமா இருக்கலாம், பிஸ்னஸ் லாஸாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸில் அது ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டு ஏமாந்தவங்களாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் சூதாட்டங்களில் ஏமாந்து எல்லாத்தையும் இழந்தவர்களாக இருக்கலாம், அல்லது நான் ஒரு நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்டில் இருக்கேன் சார், நான் ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன், இப்படி ஆயிடுச்சு எனக்கு, நான் போட்ட காசை திரும்பவும் ஷேர் மார்க்கெட்டில் தான் எடுக்க முடியும், நான் எடுப்பேனா? அந்த மாதிரி கொஸ்டின் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். ஜாபும் பார்த்துக்கிட்டு சைடில் பிஸ்னஸும் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போது மிதுன ராசி அன்பர்களே, பணங்காசு வருமானம் தடைப்பட்டிருக்குமேயானால், எனக்கு வருமானம் போச்சு சாமி, எனக்கு வருமானமே இல்லை, வருமானம் தடைப்பட்டு போச்சு, ஒரு 4 வீடு வாடகை வந்திருக்கலாம், ஒன்றுமே இல்லைங்க.
ஒரு அம்மா லேடிஸ் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன வருமானம்? வயோதிக அப்புறம் ஒன்று பென்ஷனாக இருக்கும், இல்லைன்னா வந்து வீட்டு வாடகை ஏதாவது ஒரு கடை வாடகைங்க, வாடகையை வாங்கி இவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. வாடகையாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், ஏதோ ஒரு இன்கம். அந்த இன்கம் தடைபட்டிருக்குமேயானால் அந்த தடைப்பட்ட இன்கம் எல்லாமே கூட மீண்டும் கைகூடி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மிதுன ராசி நேயர்களே. அதே போல் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், சரி, ஆயில் ரிலேட்டடாக இருக்கலாம், பெட்ரோல் பங்காக இருக்கலாம், அல்லது ஆயில் கார்பரேஷன்ஸ் அந்த மாதிரியான செக்டராக இருக்கலாம், அவங்களுக்கான ஏஜென்சியாக இருக்கலாம், ஏஜென்ட்டாக இருக்கலாம், சிஎன்டவாக இருக்கலாம். அப்புறம் கெமிக்கல்ஸ் அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், கெமிக்கல்ஸ் ரிலேட்டடாக பிஸ்னஸாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸு, எக்யூப்மெண்ட்ஸு, ப்ரொடக்ஷன்ஸு, டாக்டர்ஸ், அதே போல் பில்டர்ஸ், மெயினாக கட்டுமான தொழிலில் இருக்கக்கூடியவங்க. நிறைய பில்டர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரொம்ப ஒரு பெரிய லெவலில் ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பித்து ஒரு 80% முடிஞ்சிடும். பட் அதுக்கப்புறம் ஸ்டக்காகி நிற்கும், அப்படி அது கம்ப்ளீட் பண்ண முடியாமல் இருக்கும். இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கும். அப்போ அந்த மாதிரி அவங்களுக்கான பரிகாரங்களை செய்வார்களே ஆனால் அந்த தடை விலகி தடைப்பட்ட காரியம் நல்ல முறையில் நடந்தேறும். தடைகள் விலகி தடைப்பட்ட காரியம் நல்ல முறையில் நடந்தேறும். அப்போ மிதுன ராசி என்பர்களே, ஒரே வரியில சொல்லணும்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும். இவ்வளோதான் விஷயம். இந்த டிசம்பர் மாதத்துக்கு இவ்வளோதாங்க உங்களுக்கு பலன் பூர்வமாங்க. சும்மா ஏன் வளவலன்னு பேசிட்டு இருக்கணும்? அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும். ஒரு 10 தடைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் அங்கே போனேன் ஜெயிக்கல சாமி, இங்கே போனேன் ஜெயிக்கல சாமி, அதை எடுத்தேன் முயற்சி எடுத்தேன் நடக்கவே இல்லை சாமி. ஒரு 10 முயற்சி எடுத்திருக்கிறீங்க, அதில் 2 நிச்சயமாக கைகூடும். நல்ல நேரம் பிறந்திருக்கு. சார் நான் ஒரு பெரிய கமிட்மெண்ட்டில் இருக்கேன் சார், நான் ஒரு பெரிய கமிட்மெண்ட்டில் இருக்கேன் சார். ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்குது, இஎம்ஐஸ் இருக்குது, ப்ளஸ் எஜுகேஷன்ஸ், பசங்களுடைய பிள்ளைங்களுடைய எஜுகேஷன்ஸ் இருக்குது. ஸோ நான் பெரிய கமிட்மெண்ட்டை, லேபர்ஸ் இருக்காங்க, சம்பளம் கொடுக்கணும், பிஸ்னஸ் இருக்குது, ரொட்டேஷன்ஸ் வேணும், கடன் சுமைகள் இருக்குது. அப்போ நான் ஒரு பெரிய கமிட்மெண்ட்டில் இருக்கேன், நான் செலவு பண்ணியே ஆகணும், வருமானம் கண்டிப்பாக ஆகணும். கடன் வாங்கி செலவு பண்ண முடியாது சார் என்னால்.
அவனை ஒரு பெரிய கமிட்மெண்ட்டில் மாட்டிக்கிட்டேன் சார், எனக்கு இந்த மாதம் வருமானம் வருமா, இந்த கமிட்மெண்ட்டை நான் சேஞ்ச் ஓவர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கஷ்டப்படக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் இருந்து நிச்சயமாக அந்த ரொட்டேஷன்ஸ் அதிகரிக்கும். கவலை வேண்டாம். சரி, நீங்கள் டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது பெரிய பெரிய மில்லுங்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், விவசாய தோட்டங்களாக இருக்கலாம், அல்லது தென்னந்தோப்புகள் வச்சு தேங்காய் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்ப, உலகம் முழுவதும் வேர்ல்டு வைடு எனி பிஸ்னஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையிலும் பிஸ்னஸை பொறுத்தவரையிலும் பிஸ்னஸ் சிறப்பானதாகவே இருக்கும். கவலை வேண்டாம் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் உத்தியோகம், வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகக்கூடிய காலம். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகக்கூடிய காலம். புதிய வேலை வாய்ப்புகள். எனக்கு வேலை போயிடுச்சுங்க சாமி, நான் வந்து ஜெர்மனில் இருக்கேன், நான் வந்து ஆஸ்திரேலியா, கனடாவில் இருக்கேன், யூகேல இருக்கேன், அமெரிக்காவில் இருக்கேன், கலிஃபோர்னியாவில் இருக்கேன், அல்லது நான் யுஎஸில் இருக்கேன், சம்திங் அப்ராடில் இருக்கேன், சிங்கப்பூர், மலேசியா. அப்போது அல்லது நான் உள்நாட்டிலே இருக்கேன் சாமி, எனக்கு வேலை போயிடுச்சுங்க, எனக்கு வேலை கிடைக்குமா? எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை கிடைக்குமா? என் பையனுக்கு வேலை கிடைக்குமா? என் மருமகளுக்கு வேலை கிடைக்குமா? என்னுடைய ஒய்ஃபுக்கு வேலை கிடைக்குமா? அப்போ வேலை கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது மிதுன ராசி என்பர்களே. ஜாபுக்கான காலம். இன்னும் சொல்லப்போனால் மிதுன ராசி என்பர்களே, வேலையில் சிறந்து விளங்கக்கூடிய காலம், ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்க்கக்கூடிய காலம். ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கீங்க, ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்த்துருக்கீங்க, ஒரு ஜிஎம்ஆவோ அல்லது வேறு சிஇஓ, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ரேங்கில் ஒரு ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்க்குறீங்க. இந்த டிசம்பர் மாதத்தில் ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, பதவி உயர்வுகள் கிடைக்கும். அப்போ வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் மிதுன ராசி அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே, ஆனால் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் விலகும்.
வேலை செய்கிற ஹையர் ஆஃபீஸராக இருக்கலாம், மேனேஜராக இருக்கலாம், டீம் லீடராக இருக்கலாம், ஸோ உங்கள் பாஸாக இருக்கலாம். ஸோ அவங்களால ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுது அப்படின்னா, அல்லது ஒரு ஆட்குறைப்பு வேலையை அங்கே செய்கிறாங்க, அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கணும், இல்லை இமீடியட்டாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கணும். அப்போ இந்த ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டஃப்னஸ், அந்த கஷ்டங்கள் குறைந்து நிம்மதியான வேலை வாய்ப்புகள் உருவாகும். கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே. அப்படி வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் அன்னை வாராகி இருக்கிறாள். நிச்சயமாக அதுக்கெல்லாம் வாராகி பூஜைங்க இருக்குது. அது எவ்வளோ பெரிய எதிரிகள் தொந்தரவாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த எதிரிகள்லாம் தூள் தூள் பொடி பொடியாக்கி விடுவாள் அன்னை வாராகி. கவலை வேண்டாம். அப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த கஷ்டங்கள் விலகும். அதே போலத்தான் மிதுன ராசி அன்பர்களே, வருமானங்கள் அதிகரித்து ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்து வருகிறது. உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் எனதருமை மிதுன ராசி நேயர்களே. அப்போ நிறைய சப்ஜெக்ட், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், அதுக்கு ஒரு முடிவே இருக்காது. ஸோ இதுன்னு நீங்கள் என்னை பற்றி சொல்லவே இல்லையே சாமி, நான் இந்த மாதிரி ஜாப் பண்ணுறேன், நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறேன், என்னை பற்றி நீங்கள் பேசவே இல்லையே, இந்த சப்ஜெக்ட் நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு உங்கள்கிட்ட குறைகள் இருக்குமே ஆனால், கேள்விகள் இருக்குமே ஆனால், உங்களுடைய எந்த கேள்விகளாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான